வரலாற்றில் முக்கியமான பெண்கள் அந்த என்ற வார்த்தை ஒரு உங்கள் எக்ஸ் எக்ஸ்ரோசோம்களை ஒதுக்கி ஜெர்மன் பெண்களை பற்றி தான் பார்க்க போகிறோம் ஜெர்மனி மக்கள் தொகையில் பாதிக்கும் மேல் பெண்கள் அங்கு பெண்களுக்கான சில வழக்கமான பெயர்கள் மேரி ஜெர்மன் பெண்களின் சராசரி ஆயுட்காலம் எண்பத்தி மூன்று ஆண்டுகள் இது ஆண் குழந்தைகளை விட ஐந்து ஆண்டுகள் அதிகம் ஆனால் இந்த பெண் குழந்தைகள் ஜெர்மனியில் சம உரிமையை எதிர்பார்க்க முடியுமா நான் அலெக்சாண்ட் நான் எம்மா என்ற பத்திரிகையில் ஒரு வகையில் அது சிறப்புரிமை கனவுகளை தொடரும் வாய்ப்பு எனக்கு உள்ளது ஆனால் சில விஷயங்களில் ஒரு வட்டத்திற்குள் சொல்லும் பெண்ணாக நீங்கள் ஜெர்மனியில் உணரலாம் வீட்டு வேலை அரசியல் பிரதிநிதித்துவம் என உதாரணங்கள் கூறலாம் கருக்கலைப்பு சட்டத்தில் ஜெர்மனி பழங்காலத்தில் இருக்கிறது அரசியலும் இதற்கு ஒரு காரணம் வாக்குறுதிகள் வழங்கப்படுகிறதை தவிர நிறைவேற்றப்படுவதில்லை உரிமைகள் குறித்து குரல் எழுப்ப தெரியாத பெண்கள் மற்றொரு காரணம் சமத்துவ உலகில் பெண்களுக்கும் சில உரிமைகளை விட்டுத்தர வேண்டும் என ஆண்கள் நினைக்க வேண்டும் என்பதும் ஒரு காரணம் பாலின சமத்துவத்தின் வளர்ச்சி குறித்து பாலின சமத்துவ இடைவெளி குறியீடு என்ற அமைப்பு கண்காணித்து வருகிறது இதன் தரவரிசையில் ஜெர்மனிக்கு ஒன்பதாவது ஆனால் ஊதியத்தில் பாலின இடைவெளி அதிகம் இருக்கும் நாடுகளில் ஜெர்மனியும் ஒன்று நீங்கள் ஜெர்மன் நிறுவனத்தின் பெரிய பொறுப்பில் இருப்பவர் என்றால் உங்கள் பெயர் தாமஸ் மிக்கேல் அல்லது ஸ்டெஃபனாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இவர் லூயி ஓட்டோ பீட்டர்ஸ் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பெண்களின் உரிமைக்காக போராடிய முன்னோடி அவர்கள் பெண்களின் வாக்குரிமை போன்றவற்றுக்காக போராடியவர்கள் ஆனால் அடுத்து நடந்தது என்ன வெற்றி கதையுடன் தொடங்கலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் ஜெர்மன் பெண்களுக்கு வாக்குரிமை கிடைத்தது நாஜிக்கள் பெண்களை அதிக குழந்தைகள் பெற ஊக்குவித்தனர் அதிக குழந்தைகள் பெற்ற தாய்களுக்கு கிராஸ் ஆஃப் ஹானர் விருது வழங்கப்பட்டது நான்கு குழந்தைகளுக்கு வெண்கலம் ஆறு என்றால் வெள்ளி எட்டு என்றால் தங்கம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம உரிமை இது ஜெர்மன் சட்டத்தில் ஒரு விட்டது அரசியல்வாதி எலிசபெத் செல்போட் இதற்கு காரணம் இதனால் அடிப்படை சட்டத்தின் அன்னையர்களில் ஒருவர் என அவர் அறியப்படுகிறார் அறுபதுகளின் இறுதியில் உலகில் அமைதியின்மை பரவியது அரசியல் கட்சிகளில் ஓரங்கட்டப்படுவதாக ஜெர்மானிய பெண்கள் விரக்தி அடைந்தனர் தொடக்கத்தில் பார்த்த தக்காளியை நினைவிருக்கிறதா சோசியலிஸ்ட் ஜெர்மன் மாணவர் சங்கத்தின் கூட்டம் ஒன்றில் சிக்ரிட் மேடையில் இருந்த ஆண்களை நோக்கி தக்காளிகளை வீசினார் இந்த நிகழ்வு பெண் மாணவிகள் ஒரு அமைப்பாக திரள தூண்டுகோளானது அந்த பெண்ணும் இருக்க நேரிடும் பத்திரிகை அட்டைப்படம் நாட்டையே அதிர வைத்தது நூற்றுக்கணக்கான ஜெர்மனி பெண்கள் கருக்கலைப்பு செய்து கொண்டதாக குடும்ப பெயர்களுடன் பிரகடனம் செய்திருந்தனர் ஜெர்மனியில் பெண்ணியத்தின் இரண்டாவது அலை பெண்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை விவாதிக்கும் அளவுக்கு கொண்டு சென்றது ஜெர்மனி ஒன்றிணைந்த வேறுபாடுகளை கொண்டிருந்தது என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியது கிழக்கு ஜெர்மனியில் பெண்கள் முழுநேர பணிகளில் ஈடுபட்டிருந்தனர் அங்கு நல்ல குழந்தைகள் பராமரிப்பு அமைப்பு இருந்தது ஆனால் இதை பெண்களின் பொருளாதார விடுதலை என குறிப்பிட முடியுமா என்பது விவாதத்திற்குரியது வேலைக்கு பின்னர் குழந்தைகளின் பராமரிப்பு பாலியல் உணர்வு ஏன் பெண்ணிய பிரச்சனையாகவே இருக்கிறது இது குறித்து பெண்களுக்கான செக்ஸ் டாய்ஸ் கடை நடத்தும் ரஜித் தோர்னிடம் கேட்டேன் நான் ஒரு கத்தோலிக்க பெண்ணாக வளர்க்கப்பட்டவள் காமம் நீங்கள் பேசக்கூடாது ஒன்று கிறிஸ்தவர்களிடம் தேவாலயத்தின் ஆதிக்கம் அதிகம் இந்த பாரம்பரியம் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையானது நாங்கள் இங்கே ஆண்களுக்கு சேவை செய்வதற்காக தான் இருக்கிறோம் சொந்த வேட்கைகளை பற்றி புதிதாக கண்டுபிடிப்பது பெண்களுக்கு புதிய விஷயம் ஆனால் இது பல காலமாக இருந்திராத ஒன்று ஜெர்மன் பெண்கள் திருப்தியாக இருக்கிறார்களா உடலுறவில் திருப்தியின்மை என்று உலகளாவிய பிரச்சனையை தான் ஜெர்மனி பெண்களும் சந்திக்கிறார்கள் என புரிந்து கொண்டேன் உடலுறவில் உச்சத்தை அடைந்து விடுகிறார்கள் ஆனால் பெண்களுக்கு பிரதான விளையாட்டு தேவை உலகின் எந்த கலாச்சாரமாக இருந்தாலும் இதே தேவைகள் தான் பெண்களுக்கு இருக்கின்றன உலகின் சக்தி வாய்ந்த பெண்ணாக இருந்தவர் ஆனால் காட்டியதே இல்லை. இப்போது தன்னை பெண்ணியவாதியாக காட்ட ஆர்வம் பெண்களிடம் இதை பற்றி கேட்போம் நீங்கள் பெண்ணியவாதியா Ich bin mal die Angelin, ne? Eine Frau, die für ihre Rechte kämpft. Für mich hat das auch mal so ein bisschen was mit Unzufriedenheit zu tun. Ich bin nicht unzufrieden. Feminismus ist für mich ja halt eine Extremposition. Und ich bin kein extremer Mensch, der sich nur für Frauen einsetzt. Man kann das auch so sehen, so das englische Wort für die Menschheit, Humanity, dann kann es auch mal ein Wort geben, das mit Femme anfängt. Also in Deutschland sind wir ja schon relativ weit, würde ich sagen. aber in anderen Ländern ist das noch nicht so The Thing is we both come from countries from Latin America where uh women Really need to fight about many things, but here, for example, I talking with many uh, friends whom are guys as well, and they uh, seem to be more open about equality. For mich bedeutet Feminismus, dass uh, Frauen alles erreichen können, was Männer auch können. Das should schon sein. Da bin ich auch dafür. Frauen sollen sich auch im Leben durchsetzen können. Ada, paridhanilin nagamendum. Pengal vechi perumudai lirukamendum. <laughs> Indha kannoli ungalukupidi tirundda. og velkommen til Tv Ingald.